எல்லாரும் நம்ம Grama Vivasayi Vlog YouTube channel subscribe பண்ணுங்க மக்களே.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடுதுறை ADT 37ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா எல்லா பட்டங்களையும் தேர்ந்தெடுத்து பயிர் பண்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகங்க. ADT 37 இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவுல 95 நாள்ல இருந்து ஒரு 100 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துருங்க. இயந்திர நடவுல 100 நாட்கள்ல நீங்க அறுவடை செஞ்சிடலாம். இதுவே நீங்க நேரடி நெல் விதைப்பு செய்யற விவசாயிகளா இருந்தா ஒரு 100 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது பாத்தீங்கன்னா ஒரு குறுகிய கால நெல் ரகம் தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை லைக் போடாம இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இந்த குறுகிய கால நெல் ரகங்களை நிறைய விவசாயிகள் தேர்ந்தெடுக்க காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மழையும் தாக்கு பிடிக்கும், காற்றையும் தாக்கு பிடிக்கும். ஒரு ஏக்கருக்கு விதைநெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவுக்கு 30 கிலோ விதைநெல் இருந்தாவே போதுமானது. இதுவே நீங்க இயந்திர நடவு செய்யற விவசாயிகளா இருந்தால் 25ல இருந்து ஒரு 30 கிலோ விதைநெல் தேவைப்படும். நேரடி நெல் விதைப்பு செய்யற விவசாயிகளுக்கு 20 கிலோல இருந்து ஒரு 25 கிலோ விதைநெல் தேவைப்படும். ஸோ அவ்வளோ இருந்தாவே போதுமானது. ஸோ இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா 30 கிலோ பேக்ல வரும். ஸோ இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா உங்களோட அருகாமையில் இருக்க எல்லா உரக்கடைகளும் கிடைக்கும், இல்லை வேளாண்மைகளும் கிடைக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு புகழ்பெற்ற ஒரு நெல் ரகம். நாற்று விட்டு இந்த நெல் ரகத்தை எப்போ நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 நாள்லேருந்து ஒரு 25 நாளுக்குள்ள நீங்கள் நடவு செஞ்சிடணும். இதே நீங்கள் இயந்திர நடவு செய்கிற விவசாயிகள் இருந்தால் நாற்று விட்டு 20 நாள்லேருந்து ஒரு 25 நாளுக்குள்ள நீங்கள் நடவு செஞ்சிடணும். நேரடி நெல் விதைப்பு செய்கிற விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தோட மண்டை பார்த்தீங்கன்னா ரொம்பவே உறுதியாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை ஊற வச்சு தான் விதைக்கணும், டைரெக்டாக விதைக்கக்கூடாது. 24 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடியாக நீங்கள் தெளிக்கட்டு இருக்கிற வயலில் விதைச்சிருங்க. ஸோ பருவம் பார்த்து பயிர் செய்யல இது எந்தெந்த பட்டங்கள்லாம் பயிரிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, நவரை, குருவை, சொர்ணவாரி, தாளடி இந்த 6 பட்டங்களுக்கும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. இது ஒரு குறுகிய கால நெல் ரகம், சீக்கிரமாவே அறுவடைக்கு வந்துடும். வருடம் 3 போகம் பயிர் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ADT போல குறுகிய கால நெல் ரகங்களை நீங்க பயிர் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு 3 பயிர் நீங்க தாராளமா அறுவடை செய்யலாம். ஸோ இயற்கை சீற்றத்தையும் தாண்டி தான் இதை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா மழைகளுக்கு ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கும் தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்கு. சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு புழு, தண்டு துளைப்பான், புகையான், குலை நோய், இலை உறை அழுகல் நோய், இலை உறை கருகல் நோய், வைரஸ் நோய்க்கு இவை அனைத்துக்கும் ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ADT 37ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்துக்கு பராமரிப்பு செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மிங்க. நீங்க ஒரு உரம் போட்டாவே போதும், அடி உரம், மேல் உரம், கடைசியா பார்த்தீங்கன்னா இந்த பொட்டாஸ், இந்த சொல்லக்கூடிய இந்த 3 உரங்களை கொடுத்தாவே போதும், இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா விளைச்சலை சீக்கிரமே கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் மற்ற நெல் ரகங்களை விட அதிகப்படியான மகசூலை கொடுக்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த ADT 37 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 50 மூட்டையிலிருந்து 55 மூட்டை வரைக்கும் நீங்க சாலிடா மகசூல் எடுக்கலாம். ஒரு ஹெக்டருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 டன்னுல இருந்து 8 டன் வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாங்க. மற்ற நெல் ரகங்களை விட இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா கூடுதலாக 20% பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் தரக்கூடிய அளவுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெரைட்டின்னு கூட சொல்லலாம். ஸோ நிறைய விவசாயிகளுக்கு ADT 37 தெரியாத விவசாயிகளே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு புகழ்பெற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டிலேயே சூப்பரான ஒரு நெல் ரகமும் கூட, அதிகப்படியான பயிர் வைக்க நெல் ரகமும் இது ஒரு நெல் ரகமாக தாங்க பார்க்கப்படுது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம். மகசூல் இழப்பு இந்த நெல் ரகத்தை அதிகமாக ஏற்படாது. நெல் பயிரின் தன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனோட நெல்கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250லேருந்து 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. இதனோட நெல்கதிர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீண்டமாவே இருக்கும். 3 அடி உயரத்துல இருந்து 3 அடி உயரம் வரைக்கும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா வளருங்க. இந்த நெல் ரகத்தின் தண்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிதா இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா மழை மற்றும் காற்றுக்கு சாயும் திறன் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதிகமாக சாயாது. ஸோ நீங்க நைட்ரஜன் அளவை கொஞ்சம் குறைவாக கொடுத்தீங்கன்னாவே போதுமானது. வர்த்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தோட வர்த்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1400 ரூபாயும் அதிகபட்சமா நீங்க 2100 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். டிமாண்ட் இருக்க சொல்ல இந்த 2100 ரூபாய் விற்குது. ஸோ ஒரு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 ரூபாயில இருந்து ஒரு 27 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். தனியார் வியாபாரிகள் மற்றும் வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல இந்த நெல் ரகத்தை கண்டிப்பா எடுத்துக்குவாங்க. இந்த நெல் ரகத்தின் அரிசி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தோட அரிசி மாவு அதிகமாக இருக்கிறதால இட்லிக்கு தாங்க இந்த நெல் ரகத்தை பயன்படுத்துறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம் கூட. ஸோ வர்த்தக ரீதியாவது நல்லா புகழ்பெற்றது. ஸோ விற்பனைக்கும் நல்லா ஏற்றது. இது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், அதாவது தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி TNAU கீழ் உள்ள ஆடுதுறை நெல் ஆராய்ச்சி நிலையத்தில் தாங்க இந்த நெல் ரகத்தை உருவாக்கப்பட்டு வெளியிடப்பட்டது. ஸோ ஆடுதுறை ADT 37 நெல் ரகம் எப்போ வெளியிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1989ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. இப்ப வரைக்கும் 36 வருடங்கள் ஆகுது. இந்த நாள் வரைக்குமே இந்த நெல் ரகம் பீக்ல தாங்க இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்ல போனா இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா குறுகிய காலங்களில் விளையும், அதிக மகசூல் தரக்கூடியதுன்ற ஒரே காரணத்தால இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா நல்ல விலையும் வித்துட்டு இருக்கு. நல்ல ஒரு முறையிலும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மகசூல் கொடுக்கக்கூடியதாங்க தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. ஸோ இந்த நெல் ரகத்தை நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ரெகுலராக பார்த்தீங்கன்னா பயிர் பெற்றுட்டு இருக்காங்க. ஸோ தாளடி இப்போ நடவு செஞ்சிருந்தாலும் சரி, தாளடிக்கும் சரி, மூன்று போகமும் ஒரே நெல்ல நடவு செஞ்சாலும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ச்சி கொடுக்குது, நல்ல மகசூலும் கொடுக்குது. ADT 37 நெல் ரகத்தின் இனக்கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஜி 280 12ன்னு சொல்லக்கூடியது மற்றும் பிடிபி 33 ஆகிய நெல் ரகங்களை இணை கலப்பு செஞ்சுதாங்க இந்த நெல் ரகத்தை உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு ஏற்றதாகவும் கருதப்படுகிறதுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். ஸோ நிறைய விவசாயிகள் சம்பா பட்டத்திற்கு விடுவதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா இதுதான். உங்களுக்கு குறுகிய காலங்களை விளையும், மற்ற நெல் ரகங்களை விட இரட்டிப்பு மகசூல் தரும். ஸோ சாயாத தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை பெற்றிருக்கிறன்றதால தான் இந்த நெல் ரகத்தை நிறைய விவசாயிகள் தேர்ந்தெடுத்து பயிர் பண்றாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு லைக் போடாமல் இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்க அருகாமல் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் என்னோட வீடியோவை ரொம்பவே பொறுமையை காத்து பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வேற ஏதாச்சும் நெல் ரகங்களை பத்தி தெரிஞ்சுக்கணாலும், வேற ஏதாச்சும் பயிர்களை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணாலும், உர மேலாண்மை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் அதற்கான வீடியோ குறிப்பிட்ட காலங்களில் சீக்கிரமாவே போட்டுருவேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டாடா.